Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிஃப்ரெண்ட்டாக சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்பாத்தி வந்து இந்த மாதிரி சுட்டது மீதி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படியே சாப்பிட்றத விட இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சாப்பிட்றப்போ ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியுமே இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற சப்பாத்தி நான் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணிக்கலாம். வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு பெரிய வெங்காயம், 5 பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளியை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ காரத்துக்கு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் இருக்குல்லைங்க, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் இல்லாத பட்சத்தில் கறிமிளகு தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மசாலா எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்தி எல்லாம் இது கூட நம்ம சேர்த்துட்டு மசாலா எல்லாம் சப்பாத்தியில் வந்து ஒட்டுற மாதிரி நல்லா அந்த மாதிரி கையில் எடுத்து விட்டு கிளறி விட்டுருங்க. சப்பாத்தியே பிடிக்காதுன்னு சொல்கிறேன் கூட குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட உங்களுக்கு முட்டை வேணுன்னா கூட நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். இல்லை வெஜ்ஜாக இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வெஜ்ஜாக கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக சப்பாத்தியில் ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். Thank you.